தீபாவின் தொண்டர்களே வந்துட்டு தீபாவுக்கு நேற்று எதிரி ஆயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, தீர்ப்பு வெளியானது, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல சசிகலாவுக்கு எதிராக தீர்ப்பு வெளியானதாக நினைச்சு aiadmk தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டு பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. sasikala எப்படியும் வந்துட்டு சிறைக்கு போயிடுவாங்க, இதுக்கப்புறம் கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றப்படும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களும் வந்துட்டு சந்தோஷப்பட்டிருந்தாங்க. நம்மளுடைய panneerselvam கூட வந்துட்டு ஜெயலலிதாவின் சமாதிக்கு போயிட்டு அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வந்திருந்தாருங்க. இதுக்கப்புறமா அம்மாவின் ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. தீபாவும் இதே தான் சொல்லியிருந்தாங்க, நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு நல்ல தீர்ப்பு வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவுக்கு எதிராக வழிவந்த தீர்ப்பை வந்துட்டு deepa வந்துட்டு ரொம்ப பெருமையா வந்துட்டு பத்திரிகையாளர்களிடம் பேட்டி சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களோட தொண்டர்கள் வந்துட்டு இதை கேட்டதுல இருந்து ரொம்ப பெரிய அதிருப்திக்கு ஆளாயிட்டாங்களாங்க. ஆமாங்க, வெளிவந்த தீர்ப்புல வந்துட்டு ஜெயலலிதாவையும் குற்றவாளி அப்படின்னு தான் வந்து தீர்ப்பு வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஜெயலலிதாவின் சொற்றை வைத்து ஜெயலலிதா கட்ட வேண்டிய 100 கோடி ரூபாய் வந்துட்டு வசூல் செய்யப்படும் அப்படின்னு வந்துட்டு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதனால வெளிவந்த தீர்ப்பு ஜெயலலிதாவுக்கும் எதிரான தீர்ப்பாகத்தான் இப்பொழுது பெரிதாகப்பட்ட மக்களாலும் கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட தீர்ப்புக்கு எப்படி தீபாவும் வந்துட்டு சந்தோஷப்படலாம் அப்படின்னு அவர்களின் ஆதரவாளர்களே வந்துட்டு இப்போ தீபாவை பார்த்து கேள்வி கேட்கும் நிலை எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை deepa எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி கட்சியில இருக்கும் மூத்த நிர்வாகிகள் எல்லாமே வந்துட்டு இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.